அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணையின்றி வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க பட்டாம்பூச்சி போல சிறகடித்து பறக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கலைத்திறன் ஆர்வம் இவங்க கிட்ட அதிகமாக இருக்குதுங்க. சிரித்த முகத்தோடு இவங்க எப்போவுமே இருப்பாங்க. வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் கஷ்டத்தை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. மற்றவர்களுடைய சூழ்நிலையை யோசிச்சு அதன்படி செயல்படக்கூடியவங்களாக இவங்க இருக்காங்க. ஆனால் இவங்களுடைய சூழ்நிலையை யாருமே யோசிக்கிறது கிடையாதுங்க. நம்மளுடைய மீனம் ராசியை ஏழாம் இடத்துல புதன் உச்சமாகி ராசியை பார்க்கறாருங்க. எட்டாம் இடத்துல செவ்வாய் அமர்வதால் குருவின் பார்வை இருக்கிறதுனால எதிர்பாராத செலவுகள் வர வாய்ப்பு இருக்குதுங்க. உடன் பிறப்புகள் மற்றும் உறவினர்களால் செலவுகள் ஏற்படலாங்க. ஆனால் இதையெல்லாம் நீங்கள் சமாளிச்சிங்கன்னு வச்சுக்கங்க, உங்களுக்கு நல்ல பேரெல்லாம் கிடைக்க போகிறது கிடையாதுங்க. எந்த நல்ல பெயரும் கிடைக்கணும் அப்படிங்கறக்காக நீங்கள் எந்த ஒரு செயலையும் செய்கிறது கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க. குருவின் பார்வை இருக்கிறதுனால எதிர்பாராத செலவுகள் வர வாய்ப்பு இருக்குதுங்க. கொஞ்சம் சிக்கனமாக செலவு பண்ணுறது நல்லதுங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிம்மதியெல்லாம் நிலச்சிருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. மீனம் ராசிக்காரர்களே, ஜென்மசனி நடக்கிறதுனால நீங்கள் பயப்பட தேவை கிடையாதுங்க. யார் பயமுறுத்தினாலும் நீங்கள் பயந்துக்காதீங்க. கெட்டது நடக்கும்னு நினச்சா அதுவே நடக்கும், நல்லது நடக்கும் அப்படின்னு நம்புங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குங்க. கெட்ட காலமாகவே இருந்தாலும் நல்லது நடக்குன்னு நீங்கள் நம்புனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குங்க. ஏழைகளுக்கு உதவி செய்வது சனி பகவானுக்கு ரொம்பவும் பிடிக்குங்க. அதனால உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க. ஒருவேளை சாப்பாடு வாங்கி கொடுத்தா கூட போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாம் காணாமல் போயிருங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருந்துக்கோங்க மீனம் ராசிக்காரர்களே. தண்ணீர் தேங்கி இருக்கும் இடங்கள்ல கவனமாக இருந்துக்கோங்க. வாகனங்களில் பயணம் செய்யும் போது கவனமாக இருந்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் நிம்மதி நிலச்சிருக்க போகுதுங்க.
meenam ராசிக்காரர்களே, இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளையும் நீங்கள் கவனமாக பயன்படுத்தணுங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் கில்லி மாதிரி அடிக்கணுங்க. மனதை புத்துணர்ச்சியாக வச்சுக்கோங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக இயங்குதுன்னு நினச்சி முயற்சிகளை எடுங்க. கடவுள் ஒவ்வொரு நொடியையும் உங்களுக்காகத்தாங்க படைச்சிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் நம்பணுங்க. என்னால் முடிந்த நல்லதை நான் செய்வேன் அப்படின்னு நினைங்க. நிச்சயமாக உங்களுடைய எண்ணம் போல முயற்சிகள் அனைத்துக்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த வீடியோ பதிவு முழுமையாக meenam ராசிக்காரர்களுக்கானதுங்க. தற்போது meenam ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நீங்க கால் வைக்கக்கூடிய ஒவ்வொரு இடமும் பிரச்சனையாவே இருக்குதுங்க. சனி பகவானுடைய ஆட்டம் ஆரம்பிச்சதிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில கலக்கம் அப்படிங்கிறது அதிக லெவல்ல இருந்திருக்குதுங்க. உங்களுடைய தனித்துவம் இல்லாமல் மனதளவில் ஒரு பயம், குழப்பம், கலக்கம் இருக்குதுங்க. செப்டம்பர் மாதத்துல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் அடியோடு காணாம போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்கமா மாறப்போகுதுங்க. meenam ராசிக்காரங்க வேலை செய்யும் இடத்துல மன அழுத்தத்துக்கு ஆளாகிறீங்க. குறிப்பா சொல்லப்போனா மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு அந்த இடத்துல ரொம்பவும் ப்ரெஷரை அனுபவிக்கிறீங்க. சனி பகவானுடைய ஆட்டம் ஆரம்பித்ததிலிருந்து உங்க வாழ்க்கையில பிரச்சனை தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துக்கு இந்த செப்டம்பர் மாதம் மாற போறாருங்க. இதனால பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க கவனமா இருக்கணுங்க. உங்க வாழ்க்கையில பண பிரச்சனை அப்படிங்கிறது இனி வரக்கூடிய காலங்கள்ல துளி கூட இருக்காதுங்க. உங்களை தேடி பணம் வரப்போகுதுங்க. யார் வந்து உங்ககிட்ட வந்து பேசினாலும் இவங்க கிட்ட நம்ம பேசலாமா பேசக்கூடாதா அப்படிங்கிறத ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி நீங்க செயல்படுறது நல்லதுங்க. யார் விஷயத்திலையும் நீங்க தலையிட வேண்டாங்க. நீங்க எதை பேசினாலும் அது உங்களுக்கு எதிராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. நீங்க ஒரு வேலையை செஞ்சாலும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட போய் ஒரு சொல்ல சொன்னாலும் சரி, நம்ம இவங்க கிட்ட போய் இந்த சொல்ல சொல்லலாமா, இந்த செயலை செய்யலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க.
திருமணம் ஆகாத meenam ராசிக்காரங்க வெளி உலகத்துல கவனமா இருக்கணும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க கவனமா இருந்துக்கோணுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. வயது ஆனவங்க உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணுங்க. குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நினைச்சு மன அழுத்தத்துக்கு ஆளாக வேண்டாங்க. பிரச்சனைகளை தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு நீங்க தீர்வு காண்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்குங்க. எல்லா காலகட்டத்திலையும் கிரக நிலைகள் நல்லதையும் கெட்டதையும் கொடுக்குங்க. ஆனா சுய ஜாதகத்துல சந்தேகம் இருக்குங்க. டைம் நல்லா இருக்குன்னு சொன்ன நேரத்துல கூட எந்த முன்னேற்றமும் இல்லையே அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. நேரமும் காலமும் தாங்க இதுக்கெல்லாம் பதில் சொல்லும். வாய்ப்புகளை சரியா நம்ம பயன்படுத்தி கொண்டா மட்டும்தாங்க நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். கட கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டா மட்டும் பத்தாதுங்க. நம்ம எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு தாங்க நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். சில விதிமுறைகளை பின்பற்ற கஷ்டமாக தாங்க இருக்கும். ஆனால் விதிமுறைகளை பின்பற்றினா நிச்சயமாக நம்மளால் வாழ்க்கையில் சீக்கிரமாக முன்னேற முடியுங்க. எந்த விஷயத்தையும் பெரிதாக நீங்கள் பார்க்கக்கூடாதுங்க. சின்ன சின்ன விஷயத்த கூட பெரிதாக நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில் முன்னேறது ரொம்பவும் கஷ்டமாக மாறிடுங்க.
இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறவங்களா இல்லை பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க மனசில் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் நோய் நொடியும் இல்லாமல் சந்தோஷமாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. meenam ராசிக்காரர்களே, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற வழியை பாருங்க.
meenam ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சுகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு. பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்காருங்க. ரணருண ரோகஸ்தானத்தில் சூரிய பகவான், புதன் பகவானுடைய சேர்த்து கேது பகவானும் இருக்காங்க. களத்திரஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்காருங்க. பாக்யஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்காங்க. அயனசயன போகஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கவலை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. உங்களுடைய மனசுல நிம்மதி கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க.
உங்க குடும்பத்தின் மீது அக்கறை காட்டும் மீனம் ராசிக்காரர்களே, நீங்க கவலைப்படாம பயப்படாம செய்யக்கூடிய அனைத்து காரியங்களையும் நீங்க வெற்றி அடைவீங்க. எல்லா விஷயத்துக்கும் மனசாட்சியை நீங்க நம்புவீங்க. இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன்களை அள்ளித்தரும் நிலையில இருக்குதுங்க. நீண்ட நாளா இருந்து வந்த உடல் உபாதை மறைய போகுது. எல்லாவற்றிலும் இருந்து வந்த மனக்கவலைகள் நீங்க போகுதுங்க. வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையா பயணம் செஞ்சுக்கோங்க. தாயின் உடல் நிலையில கவனமா இருக்கிறது ரொம்பவும் அவசியமா இருக்குதுங்க. திட்டமிட்டபடி காரியங்களை செய்ய முடியாம தடங்கள் எல்லாம் ஏற்படலாம். கொஞ்சம் பார்த்து நிதானமா இருந்துக்கோங்க. எந்த ஒரு வேலையை செய்வதா இருந்தாலும் தகுந்த முன்னேற்பாடுகள் தேவைங்க. தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். பணவரத்து இருக்கும். பாக்கிகள் எல்லாமே வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். உழைப்புக்கு ஏற்ற பலன் தாமதமா கிடைக்குங்க. சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படுங்க. உறவினர்கள் வருகை இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் கூடுதல் கவனம் செலுத்த போறீங்க. புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்க போகுது. பெண்களுக்கு திடீர் செலவு உண்டாகலாம். காரியங்கள்ல தடை தாமதம் ஏற்படலாம். கவனமா இருந்துக்கோங்க. அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு உயரப் போகுது. எதிர்கட்சியினர் உதவ போறாங்க. மறைமுக போட்டிகள் காணாம போக போகுது. தொண்டர்களின் உதவியுடன் நீங்க செயலாற்ற போறீங்க. கலைத்துறையினர் உங்களுடைய படைப்புகளை வெளி உலகத்திற்கு காட்டக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குது. உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூட போகுது. எதிர்பார்த்த பணம் வந்து சேரப்போகுது. உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற வருமானம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மாணவர்களை பொறுத்தவரை கல்வியில நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. அடுத்ததாக நம்முடைய meenam ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய meenam ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் பூரட்டாதி நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் நீங்க விரும்பக்கூடிய காரியங்கள்ல முயற்சி செய்து வெற்றியடைய போறீங்க. சந்திரன் சஞ்சாரம் இருக்கிறதுனால பணவரத்து அதிகரிக்க போகுது. பயணம் மூலம் லாபம் கிடைக்க போகுது. புதிய நபர்கள் நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. வாகனம் மூலம் லாபம் வரப்போகுது. அரசாங்கம் தொடர்பான காரியங்கள்ல சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல இதனால் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. உங்களுடைய மனக்குழப்பம் காணாம போக போகுதுங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. இதனால் வரைக்கும் உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க.
அடுத்ததாக நம்முடைய meenam ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் பல விதத்திலும் உங்களுக்கு புகழ் கூட போகுது. மற்றவர்கள் பிரச்சனைகளிலிருந்து நீங்க வெற்றியடைய போறீங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் விலக போகுது. பழைய பாக்கிகள் வசூலாக போகுது. வியாபாரம் விரிவாக்கம் செய்ய தேவையான பண உதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிலுவையில் இருந்த பணம் வந்து சேர போகுது. மேல் அதிகாரிகள் உதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. சக ஊழியர் மத்தியில இருந்து வந்த எதிர்ப்புகள் விலக போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய அடிப்படை தேவைகளை நீங்க பூர்த்தி செய்து கொள்ள போறீங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. மனதளவுல இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக நம்முடைய meenam ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவ போகுது. உறவினர்கள் வருகை இருக்க போகுது. திருமணம் போன்ற சுபகாரியம் நடக்க போகுது. நிலம் வீடு மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்க போகுதுங்க. சுவையான உணவு உங்களுக்கு கிடைக்க போகுது. மன தைரியம் அதிகரிக்க போகுதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல நீங்க வெற்றியடைய போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் உங்ககிட்ட கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நலத்தோட நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணாம போயிருங்க. உங்களோட உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, வெள்ளிக்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு ஏழுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறங்க, பச்சை நிறங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், ரோஜா மலருங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நன்றி, வணக்கங்க.